Hi guys, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் இலவச வேலைவாய்ப்பை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைபர் சர்வீஸோட இந்தியன் கம்பெனியில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வீடியோவை டாப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டு மட்டும் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எயித்து படித்தவங்க, tenth, twelfth, I T I, diploma, B E, any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்பு எதை பேஸ் பண்ணியிருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபைபர் ஃபைவ் ஜி இன்டர்நெட் கேபிளுடைய டெக்னீஷியன் ஒர்க் மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு, அதாவது ஒர்க்கு எந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, கேபிள் சர்வீஸ், அதுக்கப்புறம் நியூ இன்ஸ்டால் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஹெல்ப்பர், இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்ருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் என்ன டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண போகிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. உங்களுடைய டேக் ஹோம் சேலரி, அதாவது கையில் பதினேழாயிரத்தி இரநூறுபாலேருந்து அப் டு பத்தொம்போதாயிரம் வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். இந்த நிறுவனத்திலேருந்து உங்களுக்கு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு, அதுக்கப்புறம் பெட்ரோல் அலோன்ஸ், இன்க்ரிமெண்ட், இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது விவரங்கள் வேணும்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். எந்த ஒரு அமௌண்ட் உங்கள்கிட்ட வாங்க மாட்டாங்க. நம்ம Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலைன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பத்தோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.